Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் என்று நீதிமொழி ஒன்று முப்பத்தி மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கு திஸ்பியனாகிய எலியா ஆகாப்புக்கு முன்பாக என் வாக்கின்படியே இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதென்று கர்த்தர் ஜீவனை கொண்டு உரைக்கிறதை நாம் காண முடிகிறது. அதன் பின்பு அவன் கர்த்தர் தனக்கு சொன்னபடியே கேரித் ஆற்றங்கரையில் தன்னை ஒளித்து கொண்டான். ஆற்றின் தண்ணீரை குடித்தான். கர்த்தர் காகத்தை கொண்டு அவனை போஷித்தார். நதியில் தண்ணீர் வற்றி போன பின்பு கர்த்தர் தனக்கு சொன்னபடியே சாரிபாத் விதவையின் வீட்டிற்கு அங்கு போகிறான். கர்த்தர் அந்த விதவை கொண்டு பஞ்சகாலம் தீரும் மட்டும் அவனை போஷித்து பாதுகாத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எலியா தேவனுக்கு செவி கொடுத்தபடியினாலே விக்கிரம் அவனை மேற்கொள்ளாதபடி பயமின்றி அவனை போஷித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், தேவன் நம்மை எல்லா விதங்களிலும் இதோ நம்மை பாதுகாத்து விக்கிரமின்றி பயமின்றி குறைவின்றி நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே தேவனுக்கு செவி கொடுக்கிறதற்கும் கீழ்ப்படுகிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால், தேவன் எலியாவை நடத்தினதைப் போல நம்மையும் அவர் நடத்துவார். ஆமென்.